நீங்கள் மேக்கப் மேனாக எந்த வருஷத்தில் சேர்ந்தீங்கண்ணா?
வணக்கம். நான் 1977 சென்னைக்கு வந்துட்டேன். சென்னைக்கு வந்துட்டேங்கிறதோடு ஓடி வந்துட்டேன். வீட்டில் சொல்லாமல் ஓடி வந்துட்டேன். வந்து சென்னையில் வந்து அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு செஞ்சுருந்தேன். அப்புறமா ஒருத்தர் மூலியமாக அப்படியே சினிமாவில் வந்து நடிகர் வாணிஸ்ரீ அம்மா, வசந்த மாளிகை ஹீரோனி, அவங்கக்கிட்ட அசிஸ்டண்ட்டாக வேலை சேர்த்து விட்டாங்க. போனேன். அப்போ ஒரு 10 ரூபா தான் பேட்டா கொடுப்பாங்க. அப்போ 10 ரூபாங்கிறது பெரிய விஷயம். 10 ரூபா பேட்டா கொடுப்பாங்க. அப்போ அந்த சாப்பாடு கீப்பாடெல்லாம் பார்த்திங்கன்னா ரொம்ப பிரமாதமாக இருக்கும். அவங்கக்கிட்ட ரொம்ப நாள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். வணக்கம். ஜெய் கணேஷ் அண்ணன் ஜெய் கணேசன் கிட்ட உதவியாளராக ஒர்க் பண்ணேன். அவர் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது நல்லா சிவாஜி சார் படங்கள் தான் நிறையா நடித்தார். ரத்தப்பாசம், அமரகாவியம், இந்த மாதிரி படங்கள்லாம் சிவாஜி சார் கூட நடித்தார். முத முதல்ல சிவாஜி சாரை வந்து ஷூட்டிங்கில் பார்க்கும்போது ரொம்ப ஆச்சரியப்பட்டேன். ஐயோ, சிவாஜி சார் எதிரில் பார்த்துட்டோமே அப்படின்னு ரொம்ப அப்படியே ஆச்சரியப்பட்டேன். அப்போ தான் செல்ஃபோன்லாம் கிடையாது. லெட்ரு போட்டு எங்கள் அம்மா கிட்ட சொன்னேன், அம்மா சிவாஜி சாரை எதிரில் பார்த்துட்டேன், பக்கத்துலேயே பார்த்துட்டேன்னு சொல்லிட்டு ரொம்ப அப்படியே ஆச்சரியப்பட்டேன். எனக்கு காலும் தரையில் நில்லை. அப்புறம் எங்கள் அம்மா கிட்ட இருந்து அப்படியாயா சந்தோஷம் சொல்லிட்டு எங்கள் அம்மாட்ட லெட்ரு வந்து லெட்டரை பார்க்கும்போது அதை விட சந்தோஷப்பட்டேன். அவரை அன்றைக்கி ஃபுல்லாக பார்த்துக்கிட்டே இருந்தேன். அந்த மாதிரி ஒரு காலகட்டங்கள் அதெல்லாம் 80, 78, 79, 80 அந்த மாதிரி டைங்களில் அண்ணன் என் வீட்லேயே தங்க வச்சுருந்தார். அவர் வீட்லேயே என்னை தங்க வச்சுருந்தார். நல்ல மனுஷன், நல்ல மனுஷன், அற்புதமான மனுஷன். ஜெய் கணேசன் ரொம்ப நல்ல மனிதர். அதுக்கப்புறம் அப்படி படிப்படியாக அப்படியே ஒவ்வொரு நடிகர்கிட்டலாம் நிறைய வேலை செஞ்சுட்டு இருந்தேன். அப்புறம் மேக்கப் யூனியனில் நான் மெம்பர் ஆனேன்.
எந்த வருஷம்ண்ணே?
85இல் மெம்பர் ஆனேன். அதுக்கப்புறம் கம்பெனி உதவியாளராக ரொம்ப நாள் ஒர்க் பண்ணேன். என்னோடய குருநாதர்னு பார்த்துட்டிங்கன்னா ஆர் சுந்தரமூர்த்தி, கலைமாமணி ஆர் சுந்தரமூர்த்தி, கவிதாலயாவுடைய ஆஸ்தான மேக்கப் மேன். அவர் அந்த காலத்தில் வந்து ஒரு நாளைக்கு 8 படம் 9 படம் ஷூட்டிங் நடக்கும். பல கலைஞர்களுக்கு, பல நடிகர்களுக்கு முத முதல்ல மேக்கப் போட்டிருக்கார். ரஜினி சாருக்கு அவர் முத முதல்ல தமிழில் மேக்கப் போட்டது அவர் தான். அப்படி பார்க்கும்போது ரஜினி சாருக்கு எனக்கு நிறைய படங்களுக்கு அசிஸ்டண்ட்டாக ஒர்க் பண்ணுற வாய்ப்பு கிடச்சிது. ஆனால் என் குருநாதர் தான் மேக்கப் போடுவார். நான் அசிஸ்டண்ட்டாக கூடிய படம் ஃபுல்லாக கூடிய ஒர்க் பண்ணியிருக்கேன். அந்த மாதிரி பார்த்திங்கன்னா பணக்காரன், தளபதி, அண்ணாமலை, வீரா, பாஷா, முத்து, அருணாச்சலம், இத்தனை படம் வந்து பார்த்திங்கன்னா நான் ரஜினி சாருக்கு கூடயே இருந்திருக்கேன். ரஜினி சாருக்கு என்னை ரொம்ப பிடிக்கும். ரஜினி சாருக்கு நான் ரொம்ப கரெக்டாக நடந்துக்குவேன். அதனால் வந்து கண்டினியூவாக ஒர்க் பண்ணியிருக்கேன். என் குருநாதர் தான் அந்த டைமில் வந்து பயங்கர பிஸியான ஒரு மேக்கப் மேன். ஒரு நாளைக்கு 7 படம் 8 படம் நடக்கும். நாங்கள் ஒரு 15 பேர் அவர்கிட்ட உதவியாளர் ஒர்க் பண்ணோம். அது ஒரு மறக்க முடியாத ஒரு சினிமா காலங்கள். அந்த காலங்கள்லாம்.
அண்ணா, கேப்டன் படம் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா?
கேப்டன் படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். அம்மன் கோவில் கிழக்காலே, சின்ன கவுண்டர், ஆனஸ்ட் ராஜ், சத்திரியன்லாம் ஒரு மறக்க முடியாத ஒரு காட்சி. கிளைமேக்ஸ் ஃபைட்டு பார்த்தீங்கன்னா தனுஷ்கோடியில் போய் ஷூட் பண்ண போனோம். கேப்டன் ஒரு வாரம் ஷூட்டிங்கு, ரொம்ப ரிஸ்க்கான ஃபைட் அது. அப்போ வாயில் வந்து பிளட்டு வரணும், பிளட்டு திக்காக இருக்கணும்னு சொல்லி டேரக்டர் சொன்னாங்க. நாங்கள் விளக்கெண்ணையில் பிளட்டு கலக்கி கேப்டன்கிட்ட சொன்னோம், அண்ணா இந்த மாதிரி விளக்கெண்ணையில் கலக்கிருக்கோம். பரவாயில்லப்பா, நல்லா வரணும்னு சொன்னால் பண்ணலாம், அவங்க அவங்க என்ன விரும்புகிறாங்களோ அதை பண்ணி பண்ணுறது தான் நம்ம வேலை அப்படி சொல்லி அந்த விளக்கெண்ணெய் பிளட்டை வந்து வாயில் இது பண்ணி பண்ணாங்க. ரொம்ப ரிஸ்க்காக எடுத்து பண்ணாங்க. அந்த நேரத்தில் இலங்கையில் அந்த அகதிகள்லாம் வந்துட்டு இருப்பாங்க. அப்போ கேப்டன் சார் சொல்லுவார், விடிய விடிய டீ போட்டு எல்லோரும் கொடுத்துட்டே இருக்கப்பா வர்றவங்களுக்கெல்லாம், பாவம் குழந்தை குட்டியோடு வராங்கன்னு சொல்லி சொல்லுவார். அவர் சொல்கிறது இன்றைக்கு கண்ணு முன்னால் நிற்குது. ரொம்ப இறக்க குணம் உள்ளவர், நல்ல மனிதர், தங்கமான மனிதர். நம்ம சாப்பிட்றது அடுத்தவங்க சாப்பிடணும்னு நினைக்கிறவர். அப்பேற்பட்ட ஒரு மாபெரும் மனிதன். புரட்சித் தலைவரை சொல்லுவாங்க. புரட்சித் தலைவர் காலங்களில் நான் சினிமாவில் வேலை செய்யலை, ஆனால் கண்ணால் பார்த்தது புரட்சி கவிஞர் கலைஞர். அதை நான் வந்து கண்ணால் பார்த்துருக்கேன். நிறைய படங்கள் ஒர்க் பண்ணியிருக்கேன், நான் பேசியிருக்கேன், பழகியிருக்கேன். அவருக்கு பக்கத்துலேயே இருக்கிற வாய்ப்பெல்லாம் நிறைய கிடச்சிருக்கு.
எம்ஜிஆர் படம்லாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்களா?
இல்லை, புரட்சித் தலைவரோட படங்கள் ஒர்க் பண்ணுறதுக்கு எனக்கு வாய்ப்பு கிடைக்கல. அப்போ நான் சென்னைக்கு வரும்போது அவர் சிஎம் ஆகிட்டார், முதலமைச்சர் ஆகிட்டார். சிவாஜி சார் படங்களுக்கு வந்து நிறையா நடிகர்களோட கூட போகும்போது அசிஸ்டண்ட்டாக இருந்திருக்கேன். சிவாஜி சாரெல்லாம் பக்கத்துலேயே தூரத்தில் பாய்க்கூடிய ஒரு பாக்கியம் கிடச்சிது, பெரிய விஷயம் அதெல்லாம். லாரி டிரைவர் ராஜா கண்ணு, அமர காவியம், சத்தியம் சுந்தரம், இந்த மாதிரி படங்கள்லாம் வந்து சிவாஜி சார் பண்ண ஜெய்கணேஷ் சார்கிட்ட அசிஸ்டண்ட்டாக இருந்தேன். அப்போ வந்து அந்த பாக்கியம் நமக்கு கிடச்சிது. அப்புறம் விவேக் சார்கிட்ட ரொம்ப நாள் ஒர்க் பண்ணிக்கிட்டு இருந்தேன். இப்போ விவேக் சார் தவறுனதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா இப்போ கம்பெனி சீரியல் படங்கள் அதெல்லாம் ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். அது ஒரு மறக்க முடியாத ஒரு சம்பவம். சினிமா அன்றைக்கி ஒரு பொற்காலமாக இருந்தது அன்னைக்கு.
இந்த முத முதல் சம்பளம் உங்களுக்கு எவ்வளோ கொடுத்தாங்க?
எனக்கு முத முதல்ல நடிகை வாணிஸ்ரீ அம்மா கிட்ட நான் வந்து உதவியாளராக போனேன். 10 ரூபா கேட்டால் கொடுத்தாங்க. 10 ரூபாய் வாங்கினோடனே எனக்கு கையெல்லாம் நடுங்க ஆரம்பிச்சு. முத முதல்ல 10 ரூபாய் முழுசாக பார்க்குறது அப்போ தான், 77ன்னு நினைக்கிறேன். ஆமாம், 77 தான். 10 ரூபா கொடுத்தாங்க. 10 ரூபா வாங்கி பையில் வச்சு நடந்தே வந்தேன் வடபழனிக்கு. சார் மாற்றதுக்கு பயமாக இருந்துச்சு. அப்போ சென்னைக்கு வந்த புதுசு. அப்புறமா வந்து அப்படியே பழகி செஞ்சு இன்றைக்கி வந்து கிட்டத்தட்ட ஒரு 45 வருஷமாக அந்த சினிமா சாப்பாடு தான் சாப்பிட்டுட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன். குடும்பத்தையும் வாழ வச்சுக்கிட்டு இருக்கேன். எனக்கு 3 குழந்தைகள் பிரமாதமாக இருக்காங்க. என்னோடய மனைவி, அக்கா பொண்ணு தான் கல்யாணம் பண்ணியிருக்கேன். என் சொந்த ஊர் வந்து, நான் பிறந்த ஊர் ராஜபாளையம். எங்கள் பூர்வீகத்து ஊர் வந்து ராஜபாளையம் பக்கத்தில் கிராமம் விஜயகரசகுளம் அப்படின்னு சொல்லி விருதுநகர் மாவட்டம் வரும். அது இன்றைக்கு வரைக்கும் நான் சென்னையில் தான் இருக்கேன். இப்போ கூட ஒரு படப்பிடிப்புக்காக வெளியூருக்கு வந்திருக்கேன். அங்கேருந்து தான் நான் உங்களுக்கு வந்து என்னுடைய விஷயத்தை பகிர்ந்துக்கிறேன், பண்ணிக்கணும்.
அண்ணே, இந்த சினிமா துறைக்கு வந்து மேக்கப் மேனாக இருக்கீங்க, இது வரைக்கும் சந்தோஷப்பட்டிருக்கீங்களா? ஏன் இந்த தொழிலுக்கு வந்தோம்னு வருத்தப்பட்டிருக்கீங்களா?
வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்குது? நான் ஊர்லேருந்து வரும்போது முழுசாக ஒரு 100 ரூபா கூட கொண்டு வரலையே. ஒரு 4 டவுசர் 4 சட்டையை கொண்டு வந்தேன் சென்னைக்கு வரும்போது. இன்றைக்கி 45 வருஷம் ஆச்சு சினிமாவுக்கு வந்து. நல்லபடியாக பொழைச்சிட்டு இருக்கேன், குடும்பத்தை நல்லபடியாக வச்சுருக்கேன். இன்றைக்கி நான் இப்போ வேலைக்கு கிளம்பிட்டேன்னா ஒரு 2000 ரூபா சம்பளம், 2500 ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. இந்தியாவில் என் கால் படாத இந்தியாவில் எல்லா ஊருக்கும் போயிட்டேன். பெரிய பெரிய நடிகர்கள் கூட பழகிருக்கோம். பெரிய பெரிய நடிகர்கள் பக்கத்தில் இருக்கோம், பல முதலாளிகள் பக்கத்தில் இருக்கோம், பல ஹீரோயின்கள் இருக்கோம், எழுத்தாளர்கள், டைரக்டர்கள், கேமராமேன் எவ்வளவோ பேரை சந்திக்கிறோம். இதில் வந்து இந்த தொழிலை வந்து பெற்ற தாயை விட அதிகமாக நேசித்தோம்னா கடைசி வரைக்கும் சாப்பாடு போட்டுக்கிட்டே இருக்கும். அதில் வந்து எந்த குறைபாடும் நான் இருக்க அதில் வருத்தப்படுறதுக்கு ஒன்றுமே இல்லை. யாருக்கும் சாதாரணமாக கிடைக்கிற தொழிலே கிடையாது. அது என்னோடய தொழில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய புண்ணியம் பண்ணிக்கணும்.
என்ன பல கலைஞர்கள் முகத்தில் கை வைக்கிற ஒரு வேலை அப்படிங்கும்போது இது பாக்கியம் பண்ணியிருக்கணும். இன்றைக்கி எனக்கு வந்து எங்கள் அம்மா அப்பா வந்து எனக்கு சின்ன பிள்ளையில ஒரு பணக்காரன் வீட்டில் பிறந்தேன்னா ஊர்லேயே தான் கிடந்திருப்பேன். ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்தனால சென்னைக்கு ஓடியாந்தேன். இன்றைக்கி வந்து நல்லா தான் இருக்கேன், எந்த குறையும் கிடையாது. எங்கள் ஐயா சொல்லுவார், என் மகன் தலையெடுத்து தான் நான் வந்து கை குளிர செலவு பண்ணேன்னு சொல்லுவார். அதுவே எனக்கு பெரிய சந்தோஷமான விஷயம் தானே, பெற்ற தாய் தகப்பன் வந்து சொல்கிறது. ஆனால் ஊரில் நான் ஒரு குடியிருக்க ஒரு வீடு ஒன்று வாங்கினேன் சொந்த ஊரில். இன்றைக்கி வரைக்கும் எனக்கு கடவுள் மீது எந்த குறையும் இல்லை, கெட்ட எண்ணம் இல்லாமல் தொழிலை ஒழுங்காக நேசிப்பேன், சுறுசுறுப்பாக இருப்பேன். எப்போவுமே எனக்கு சுறுசுறுப்பு ரொம்ப பிடிக்கும். புரட்சி தலைவர் எப்படி சுறுசுறுப்பாக இருப்பாரோ, சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் எப்படி சுறுசுறுப்பாக இருப்பார், எனக்கு சுறுசுறுப்பு ரொம்ப பிடிக்கும். காலையில் 4 மணிக்கு மேலெல்லாம் மேக்ஸிமம் தூங்க மாட்டேன். சீக்கிரமாக எந்திரிச்சு எல்லாம் குளிச்சு செஞ்சு சாமியை கும்பிட்டுட்டு அழகாக மங்களகரமாக கிளம்புவேன். அதுவே எனக்கு ஒரு பக்கபலமான ஒரு விஷயமா இருக்குது.
அப்போ இந்த சினிமாவை நீங்கள் ரொம்ப நேசிக்கிறீங்க.
அநியாயத்துக்கு நேசிக்கிறேன், அது சும்மா கிடையாது. அதான் ஒரு வார்த்தை சொன்னேன், இந்த தொழிலை வந்து நம்ம பெற்ற தாயை விட அதிகமாக நேசிக்கணும். அதனால் கடைசி வரைக்கும் சாப்பாடு போட்டுகிட்டே இருக்கிறது என்னோடய தாழ்மையான கருத்து, அதில் எந்த சந்தேகமும் கிடையாது. அதெல்லாம் வந்து சும்மா இந்த தொழிலுக்குள்ளே வர்றதுக்கே பெரிய பாக்கியம் பண்ணியிருக்கோம். பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் இன்றைக்கி ரோட்டில் நடந்து போனால் கூட யாருக்கும் தெரியாதுங்க. பெரிய கோடீஸ்வரன் ரோட்டில் நடந்து போனால் யாருக்கும் தெரியாது. ஆனால் சின்ன ஒரு நம்ம ஊர் நடிகர் நடந்து போனால் கூட 2 பேர் ஃபோட்டோ எடுப்பாங்க, ஆட்டோக்கு வருவாங்க. அப்போ அது அவர் செல்வாக்கு தானே. 10 பைசா கையில இல்லாமல் போனால் கூட அவங்க வீடு வந்து சேர்ந்துடலாம்ல. அந்தளவுக்கு ஒரு மக்கள் மனசில் இடம் பிடிச்சக்கூடிய ஒரு தொழில் தானே இது. அப்படிங்கும்போது நம்ம யாரையுமே இது பண்ண முடியாது. அது சினிமா வந்து வருத்தப்படுறதுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, புண்ணியம் பண்ணியிருக்குன்னு தான் நான் சொல்லுவேன். அதில் வந்து எந்த விதமான குறைபாடும் கிடையாது. இந்த தொழிலுக்குள்ளே வர்றது, அதுவும் நடிகர்களாக வர்றதுன்னா அதெல்லாம் போகிற ஜென்மத்தில் எடுத்த பாக்கியமாக இருக்கணும், புண்ணியமாக இருக்கணும். பல கருத்துக்களை வந்து மக்கள் பார்த்து ரசிக்கிறாங்கன்னு சொன்னால் அதெல்லாம் சாதாரணமான விஷயமா சார்? அதெல்லாம் சும்மா சினிமாவுக்குள்ளே வந்து வருத்தப்படுற நிறையா பேர் சொல்லுவாங்க. அதெல்லாம் சும்மா பொய்த்தனமான விஷயம், அதெல்லாம் சொல்லக்கூடாது. ஒரு மனிதருக்கு சில பிரச்சனைகள் இருக்கும். நானும் பல கஷ்டப்பட்டிருக்கேன், துன்பப்பட்டிருக்கேன், துயரப்பட்டிருக்கேன், எவ்வளவோ இருக்குது. அதெல்லாம் தாண்டி இன்றைக்கி நம்ம வந்து 3 வேளை சாப்பிட்றோம், செய்கிறோம், கடன் இல்லாமல் இருக்கோம். அது பாருங்கள், முதல்ல கடன் இல்லாமல் இருந்தாலே பெரிய கோடீஸ்வரன் என்னை பொறுத்த வரைக்கும். ஆரோக்கியமாக இருக்கேன், நோய் நொடி இல்லாமல் இருக்கேன், பொண்டாட்டி பிள்ளைகளை சந்தோஷமாக வச்சுருக்கேன், அதுவே போதும். இந்த சினிமாவுக்கு வந்து சாகிற வரைக்கும் உழைச்சிட்டே இருக்கணும். நான் வந்து கடமைப்பட்டிருக்கேன். அது வந்து இறைவன் தான் ஆசீர்வாதம் கொடுக்கணும்.